வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு உங்களுக்காக முழுக்க முழுக்க ஒரு வித்தியாசமான படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். த்ரில்லர் மூவி வேணும்னு கேட்டு அடம் பிடிச்ச நண்பர்களுக்காகத்தான் இந்த படைப்பு. தயவு செஞ்சு ரொம்ப இலகிய மனசு இருக்கவங்க இந்த படத்தை பார்க்க வேணாம். சங்கத்து சார்பா ரொம்ப பணிவோட கேட்டுக்கிறேன். படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஒரு காட்டுக்கு ரெண்டு இளஞ்சோடி சுற்றுலா போறாங்க. அங்க போயிட்டு நரமாமிசம் சாப்பிடுற காட்டுவாசிகிட்ட மாட்டிட்டு சிக்கி சின்னாபின்ன மாறாதான் படத்தோட மையக்கருவே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிவர் ஆஃப் பிளட்னு ரிலீஸ் ஆகி காட்டுக்குள்ள அவுட்டிங் போகணும்னு நினைக்கிறவங்கள ஆத்தாடி ஆத்தான்னு மிரட்டி விட்ட படத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு வாங்க. படத்துக்குள்ள போலாம். Welcome to D D Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே தென்கிழக்கு ஆசியால மனித நடமாட்டமே இல்லாத ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியை தான் காட்டுறாங்க. அந்த காட்டை அழிச்சு அங்க இருக்க கனிம வளங்களை ஆட்ட போட நினைச்ச பெரிய கார்பரேட் முதலாளிக பெரிய பெரிய மரவற்ற புக்லைன் மிஷின்களை அங்க இறக்கி உலகத்தோட உயிர் வளமான மரங்களை அழிக்கிறாங்க. வாங்குற காசுக்கு மரத்தை எல்லாம் பனங்கிழங்கு மாதிரி சீவி எடுத்துக்கிட்டு இருக்க புக்லைன் டிரைவரை காட்டுறாங்க. அங்க அவன் வாங்குற காசுக்கு மேல கூவிட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் திடீர்னு அந்த வண்டி பக்கம் வந்து பூச்சாண்டி அப்படின்னு பயமுறுத்த பாக்குறான். ஏன்டா எரும மாடு மாதிரி வளர்ந்துட்டு பூச்சாண்டி பூதக்கரண்டின்னு இருக்கேன்னு மொக்க பண்ணி விட்டுறான். இன்னைக்கு காமெடி எடுக்கலையேன்னு வந்த வேலையை பார்ப்போம்னு ஆத்திரத்தை அடக்கலாம் ஆனா அப்படின்னு அடிமரத்தை தேடி காட்டுக்குள்ள போறான். இதுல இது வேறேன்னு கையில இருந்த கோடாரிய மரத்துல கொத்தி வச்சுட்டு கொஞ்ச தூரம் மறைவா உள்ள போனதும் மூச்சா போனவன் சரிஞ்சு கீழே விழுகிறத பார்த்த பொக்லைன் ஆபரேட்டரு அவன் மரத்துல கொத்தி வச்ச கோடாரியை எடுத்துட்டு அங்க போய் பார்த்தா அவனோட விரல் மட்டும்தான் இங்க கிடக்கு, ஆளையே காணாம். அதோட மிரண்டு போனவன் குறுக்கு ஏதோ மணல் லாரி வந்துடக்கூடாதா சாமின்னு காட்டுக்குள்ள கண்ணு மண்ணு தெரியாம ஓடி ஓலையை போட்டு மூடி வச்சிருந்த ஒரு டிராப்புக்குள்ள உள்ள பாக்குறேன். இங்க வேண்டாம் இந்த வேலையை பார்த்து வச்சதுன்னு உள்ள விழாம எப்படி மேல வந்துட்டு அந்த பக்கமா வேணாம் இந்த பக்கம் போவோம்னு கரெக்டா அங்க இருக்க ஒரு டிராப்ல மாட்டி தலைகீழா தொங்கிடுறான். எப்படியாச்சும் இதுல இருந்து தப்பிக்கணும்னு காலில் மாட்டிருக்க வேற கோடாரியை வச்சு வெட்ட ட்ரை பண்ணும்போது அது தவறி கீழே விழுந்துருது. அந்த நேரம் பார்த்து காட்டுவாசி ஒருத்தன் டவுசர் போடாம வெறும் இலையை மட்டும் கட்டிட்டு அங்க வரவன் தலைகீழா தொங்கிட்டு இருந்தவன் இந்த கருமத்தை பாக்குறதுக்கு வேகமா இங்க வந்து கீழே கிடக்கிற கோடாரியை எடுத்து என் நெஞ்சில பாய்ச்சி என் சோழியை முடிச்சு விட்டுறான்னு பாக்க செஞ்சுட்டா போச்சுன்னு நீ அழிக்கிறது காடுலடா என்னோட வீடுன்னு அவனை முடிச்சு விட்டுறான். அப்படியே பட டைட்டில போட்டு நம்ம படத்தோட முக்கிய கேரக்டர்களான ரெண்டு கப்பிள்ஸையும் ஹோட்டல்ல காட்டுறாங்க. இந்த நாலு பேத்துல ப்ளூ சட்டை போட்டிருக்கவன் ரிச்சி, பேருக்கு ஏத்தாப்புல கொஞ்சம் ரிச்சும் அவன். பக்கத்துல அவன் ஒய்ஃப் ஜாஸும் எதிர்த்தாப்புல இவங்களோட ஃப்ரெண்டான ஏஜேவும் அவனோட ஒய்ஃப் மாயாவும் இருக்காங்க. ரிச்சிக்கு இந்த வருஷம் அவனோட பிசினஸ்ல ரொம்ப லாபம் வருவான். அதை செலிப்ரேட் பண்றக்காண்டி அவனும் அவன் ஃப்ரெண்டு ஏஜேவும் காட்டுக்குள்ள இருக்க ரிவர்ல கயாக்குன்ற சர்போட்ல அட்வென்ச்சர் ட்ரிப் போலாம்னு முடிவு பண்ணியிருக்கத மத்த ரெண்டு பேர்த்தையும் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சனி போனோம் தனியா போகாதுன்ற மாதிரி நாங்களும் இந்த ட்ரிப்புக்கு வருவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அட்டண்டன்ஸ் போடவும் சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் கூட்டிக்கிட்டு அடுத்த நாள் காலையில அந்த அட்வென்ச்சர் ட்ரிப் போக தயாராகிறாங்க.
இந்த அட்வென்ச்சர் ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கு நாலு பேரும் போயிட்டு கைடுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இவங்களோட கைடான நிக்கு மூணு கயாக் போட்ட வண்டியில எடுத்துட்டு இவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்றாரு. வந்ததுமே தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆபீசர்னு வந்தது வராதம்மா லைஃப் ஜாக்கெட்டை நாலு பேர் கையிலையும் கொடுத்து மாட்டிக்கிற சொல்றாரு. உடனே ஏஜே, யோ நான் ஸ்விம்மிங்ல புலியா அப்படின்னு சொல்லவும், நீ கொட்டை எடுத்ததா இருந்தாலும் சரி எடுக்காத இருந்தாலும் சரி லைஃப் ஜாக்கெட்டை போட்டாதான் கயாக் போட்ட கண்ணில் காட்டுவேன்னு ஒத்த காலில் நின்றாரு. சரின்னு ஏஜேவும் லைஃப் ஜாக்கெட் வாங்கி போட்டுக்கிறாரு. இப்ப ரெண்டு ஜோடியும் ஒவ்வொரு கயாக்லயும் நிக்கு ஒரு கயாக்லயும் மொத்தம் மூணு கயாக்ல அவங்களோட பயணத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. நிக்கு எல்லாருக்கும் எப்படி துடுப்பு போடணும்னு கத்து கொடுக்குறாரு. அவங்களும் ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இந்த அட்வென்ச்சர் பயணத்தை தொடர்றாங்க. நீங்க கொடுத்த காசுக்கு இப்படி தாண்டா வரும்னு நிக்கு லைட்டா பிட்ட போட்டுட்டு இன்னைக்கு நைட்டு காட்டுக்குள்ள தங்கி கேம்பிங் போடணும்னா இன்னும் கொஞ்சம் காசு ஆகும்னு கரவே போட முயற்சி பண்ணா அவங்களும் சரின்னு சம்மதிக்கிறாங்க. நம்ம போற பாதையெல்லாம் மேடு பள்ளம் அதிகமா இருக்கும், அதனால உங்க செல்ல புல்லாம் கொடுக்குன்னு சொல்லி எல்லார்ட்டையும் செல்ல வாங்கி கவர்ல போட்டு வச்சுக்கிறாரு. ஏஜே மட்டும் செல்ல கொடுக்க மாட்டேன், சரி நீயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு இப்ப அஞ்சு பேரும் அடுத்த பயணத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படியே காட்டோட அழகை ரசிச்சுக்கிட்டே அஞ்சு பேரும் அந்த நீரோடையில போய்கிட்டே இருக்காங்க. மாயா நிக்கிட்ட இந்த காட்டோட கதையை பத்தி கேட்கவும் நிக்கு அவருக்கு தெரிஞ்ச இந்த காட்டோட வரலாற சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் பிறந்ததுல இருந்தே இந்த காட்டுல தான் இருக்கேன். எங்க அப்பா நாற்பது வருஷமா டூரிஸ்ட் கைடா இருந்தாரு. ஆனா அவரோட அப்பா இந்த காட்டுக்குள்ள ஏதாச்சும் புது பாதையை கண்டுபிடிக்கணும்ன்ற முயற்சியிலே இருந்தாரு. ஒரு நாள் தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ள போனவரு போனவர் போனவர் தான், அதோட திரும்பியே வரல. இந்த காட்டுக்குள்ள நரமாமிசம் சாப்பிடுற காட்டுவாசிய எங்க தாத்தாவை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு எங்க அப்பா சொன்னாரு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு இது வரைக்கும் தெரியல அப்படின்னு காட்டோட வரலாறு சொல்றேன்னு மொத்த பேருக்கும் பீதியை கிளப்பி விட்டுறான் நிக்கு. அதே நேரம் இந்த காட்டோட இன்னொரு பக்கம் ஒரு பைக் ரைடர் ஜோடி ஒண்ணு அவங்க சேனலுக்கு ரீல்ஸ் ரெடி பண்ண உள்ள வராங்க. அங்க தடை செய்யப்பட்ட பகுதின்னு போர்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம தேடி வந்த சரியான லொகேஷன் கிடைச்சிருச்சு, இதுக்குள்ளதான் உலகத்துல அழிஞ்சு போன டைனோசர் குட்டியெல்லாம் இருக்கு, வாங்க உள்ள போய் நாலு குட்டியை அள்ளிட்டு வரலாம்னு அந்த ரெண்டு பறக்கா வட்டியும் பைக் எடுத்துட்டு உள்ள பறந்து போதுங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச தூரம் உள்ள போனதுமே முன்னாடி போய்கிட்டு இருந்த பைக் ரைடர் கழுத்துல ஏதோ ஒரு கம்பி ஒண்ணு மாட்டுது. மாட்டி அவன் பைக்ல இருந்து கீழே விழுந்துடுறான். இன்னொரு பக்கம் பின்னாடி வந்துகிட்டு இருந்த அந்த லேடி பைக் ரைடரும் பைக்கோட கீழே விழுந்துடுறாங்க. பைக் அவங்க மேல இருக்கிறதுனால பைக்கை மேல தூக்க முடியல. ஏ வந்து காப்பாத்தியா, இதுக்கு மேல பைக் ஓட்ட மாட்டேன், ஸ்கூட்டி போதும்யா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கதறி பாக்குறாங்க. அந்த பக்கம் இருந்து எந்த சத்தத்தையும் காணோம். யாரோ ஒருத்தன் ஓடுற மாதிரி மட்டும் தெரியுது. சரி நம்ம திட்ட வந்தே பயந்துட்டு ஓடுறாருன்னு நினைச்சிட்டு கஷ்டப்பட்டு அந்த பைக்ல இருந்து காலை உருவி எடுத்துட்டு அவ இருக்கிற இடத்துக்கு போய் பார்த்தா ஹெல்மெட்டோட மண்டை மட்டும் தான் கிடக்கு, துண்டத்தை காணோம். அதோட பதறி போய் உண்மையிலேயே டைனோசர் இருக்குமோன்னு நினைச்சிட்டு அங்கிருந்து தப்பிச்சு நடு காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறான் அந்த லேடி பைக் ரைடரு. இந்த பக்கம் காட்டுக்குள்ள இன்ப சுற்றுலா வந்த ரெண்டு ஜோடியும் கயாக்குல ஜாலியா ரிவர்ல போய்கிட்டு இருக்காங்க. வேகமா துடுப்பு போட்டு முந்திக்கிட்டு போலாம்னு ரிச்சு சொல்லவும் அதை ஏஜே கேட்டுட்டு தண்ணிய துடுப்பு மூலம் அவன் மேல அள்ளி ஊத்துறான். அந்த டயத்துல ஆத்துக்குள்ள இருந்த ஒரு குட்டி பைத்தான் ஒண்ணு அவங்க இருந்த கயாக்குள்ள வந்து விழுந்துருது. உடனே பதறி போன ரிச்சும் ஜாசும் ஆத்துக்குள்ள குதிச்சிடுறாங்க.
உடனே அங்க வந்து நிக்கு கயாக்குல இருந்த பாம்பு எடுத்து மறுபடியும் தண்ணியிலே விட்டுறாரு. இவங்க தண்ணியில நனைஞ்சதை கிண்டல் அடிச்சுட்டு ஏஜே அவன் கையில வச்சிருந்த செல்லை வச்சு வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கடுப்பாகி போன ரிச்சு நேர போய் அவங்க இருக்க கயாக்க தள்ளி விட்டு அவங்களையும் தண்ணிக்குள்ள விழ வச்சிடறான். ரிவருக்குள்ள விழுந்ததுனால ஏஜே கையில வச்சிருந்த செல்லு தண்ணிக்குள்ள போயிருது. நிக்கு தண்ணிக்குள்ள இறங்கி தேடி அந்த செல்லை கண்டுபிடிச்சு வெளியில எடுத்துடுறாரு. இப்படி இந்த டீம் ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல ஒளிய தெரியாத திருடன் தலையார் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சானன்ற கதை மாதிரி பாதுகாப்பு தேடி ஓடுன அந்த லேடி பைக் ரைடரு காட்டுவாசிய மலைக்கு ஒதுங்குற மலை குகைக்குள்ள போய் அண்டிங் ஆகுறா. என்னடா ஒரு குண்டு பல்பு கூட போடாம புகை இப்படி கருங்கும்முன்னு இருக்கேன்னு கையில இருக்க லைட் எடுத்து வெளிச்சத்தை உண்டாக்கி பார்த்துட்டு திடீர்னு ஞான உதயம் வரவும் செல் எடுத்துட்டு ஹெல்ப்புக்கு யாராச்சும் கூப்பிடலாமான்னு பார்க்க செல்லுல டவரே இல்ல. செல்ல நோண்டிக்கிட்டு இருக்க லேடிக்கு பின்னாடி செல்பி பிளீஸ்னு பவுடர் போட்ட மூஞ்சியோட காட்டுவாசி ஒருத்தன் பின்னாடி வந்து நிக்கிறான். அதை கவனிக்காம செல்லுல வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஹெல்ப் கேட்கலாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஹெல்மெட்டோட ஒரு தலை ஒண்ணு அவங்க முன்னாடி உருண்டு வந்து விழுவுது. உடனே மிரண்டு போய் எந்திரிச்சு நிக்க காட்டுவாசி ஒருத்தன் அங்க வந்து இவங்க தலையும் வெட்டி சோசியல் மீடியால இவங்களுக்கு இருந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி விட்டுறான். இங்க காட்டுக்குள்ள நடக்கிற கலவரம் தெரியாம இந்த டீம் நைட்டு கேம்ப் ஃபயர் போட்டு என்ஜாய் பண்றதுக்கு இடத்த தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா ஒரு லொகேஷனை ரெடி பண்ணி அங்க நைட்டு தங்குறதுக்கு டெண்டர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு தூங்குறதுக்காக ரெண்டு மரத்துக்கு இடையில ஊஞ்சலை கட்டி ஒரு வழியா ஒரு பெட்டை ரெடி பண்ணிடுறாங்க. அப்படியே இருட்ட ஆரம்பிச்சிருது. நைட்டு மாயாவும் நிக்க உட்காந்து அந்த காட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த காட்டுல மனித கறி சாப்பிடுற காட்டுவாசிக உண்மையில இருக்காங்களா அப்படின்னு மாயா கேட்க, அட என்னத்தை இப்படி கேட்டுவிட்ட, எங்க அப்பா இந்த காட்டை பத்தி ஏகப்பட்ட கதை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்டுவாசிகளை பத்தி நிக்கு சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த காட்டுல விலங்கோட எண்ணிக்கை ஃபுல்லா ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனால பசிக்காக என்ன கிடைச்சாலும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த காட்டுவாசிய. ஏதாவது பெரிய விலங்கோ இல்ல மனிதனோ கிடைச்சா உடனே அடிச்சு கொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு பசி ஏற்படுற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால அதோட காலை மட்டும் கட் பண்ணி இந்த காட்டுலயே உழவு விட்டுருவாங்க அப்படின்னு நிக்க சொல்லி முடிக்கவன், அதுக்கு எதுக்கு காலை கட் பண்ணி காட்டுல சுத்த விடுறாங்க, ஏதாச்சும் கூண்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது சாப்பிடலாமேன்னு மாயா கேட்க, அவங்க குழந்தைகளுக்கு வேட்டையாட கத்து கொடுக்கணும்ல, அதுக்காண்டிதான் அப்படி பண்றாங்க அப்படின்னு இந்த பச்சை மண்ணுக்கு நிக்கு பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஏஜே அங்க வந்து மீதி கதையை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு மாயாவை தூங்க கூட்டிட்டு போயிடுறான். எல்லாரும் அசந்து தூங்குனதும் ரிச்சோட ஒய்ஃப் ஜாஸும் ஏஜேவும் தனியா சந்திச்சு பேசிக்கிறாங்க. இப்பதான் நமக்கு தெரிய வருது ரெண்டும் பெரிய மொல்ல மாறின்னு உயிர் நண்பர்களுக்கே பயங்கரமான துரோகத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேசிக்கிறத ரிச்சும் கவனிச்சிடுறான். அப்படியே ஊஞ்சல்ல படுத்துட்டு மனசு நொந்து அழுகுறான். அடுத்த நாள் காலையில நிக்கு கயாக் போட்ல ஒண்ணு குறையிறத கவனிக்கிறாரு. அதே நேரம் சாசும் அங்க வந்து ரிச்சு இங்க இருந்து போயிட்டான்ற விஷயத்த எல்லாத்தையும் சொல்றா. ரிச்சு கோவத்துல போனதுதான் போனேன், இந்த ரெண்டு நாயையும் சூன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ரிச்சை தேடுறதுக்கு போன் பண்ணி ஆளை கூப்பிடலான்னு பார்த்தா போன் பேக் இருந்த கயாக்கை தான் ரிச்சு எடுத்துட்டு போயிருந்திருக்கான். ரொம்ப சுத்தம்டான்னு நாலு பேரும் ரெண்டு கயாக்கை எடுத்துட்டு அந்த ரிவர்ல ரிச்சை தேடி கிளம்புறாங்க.
கொஞ்ச தூரம் ஆத்துல போனோடனே அந்த ஆறு ரெண்டா பிரியுது. ஏஜே ஒரு பக்கத்தை காட்டி இந்த பக்கம் போய் தேடுவோம்னு சொல்லவும் அதுக்கு நிக்கு அது தடை செய்யப்பட்ட பகுதி, அந்த பக்கம் போனா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போக விட மாட்டேன். பேட்டா காசு கொஞ்சம் கூட போட்டு தரேன்னு ஏஜே சொல்லவும் நிக்கு அதுக்கு சம்மதிச்சுட்டு இப்ப நாலு பேரும் தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ள போறாங்க. அந்த பாதையில கொஞ்ச தூரம் போனதுமே ரிச்சு ஓட்டிட்டு வந்த கயாக்கு அங்க நிக்கிறத பாக்குறாங்க. உடனே வேகமா அது பக்கத்துல போய் பார்த்தா ரிச்சையும் காணா, செல்லு இருந்த பேக்கையும் காணா. இப்ப என்ன பண்ணலாம்னு எல்லாரும் யோசிக்கும் போது நேக்கா நிக்கு கயாக்க நான் பாத்துக்கிறேன், நீங்க மூணு பேர் காட்டுக்குள்ள போய் ரிச்சை தேடிட்டு வாங்க, நான் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் வெயிட் பண்ணுவேன், அதுக்குள்ள வந்துருக்குன்னு தகவலை போடுறேன். அவங்களும் சரி இருந்து தொலைன்னு காட்டுக்குள்ள ரிச்சை தேடி போறாங்க. ஏதோ பழக்கமான இடத்துக்குள்ள போற மாதிரி மூணு பேரும் ரிச்சை தேடி காட்டுக்குள்ள போயிட்டே இருக்காங்க. என்னடா போனவங்கள காணாமேன்னு நிக்கு பென்சில் சீவிர கத்தியை தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள அவங்கள தேடி போறேன். நிக்கு கொஞ்ச தூரம் காட்டுக்குள்ள போனதுமே அங்கே ஒரு விஷயத்தை கவனிக்கிறான். இது வரைக்கும் கொன்னு சாப்பிட்ட மனுஷனுக்கெல்லாம் உருவ பொம்மையை செஞ்சு உட்காந்து பேசிட்டு இருங்கடான்னு மரத்துக்கு அடியில சாட்சி வச்சிருக்கானுங்க காட்டுவாசிக. அது மட்டும் இல்லாம அவங்க பயன்படுத்தின சின்ன சின்ன பொருள் எல்லாம் தோரணமா கட்டி தொங்க விட்டு வேற வச்சிருக்கானுங்க. அந்த உருவ பொம்மையில ஒண்ணு தன்னோட தாத்தான்னு அவர் மாட்டியிருக்க கேப்ப வச்சு கண்டுபிடிச்சிடறாரு நிக்கு. தாத்தா கிடைச்சிட்டாரு, பாட்டி எங்கடான்னு நிக்கு பார்க்கும்போது பாட்டியை நான் பாக்கலடான்னு பொம்மை மாதிரி சாஞ்சிருந்த காட்டுவாசி கண்ணை திறக்கிறேன். அந்த காட்டுவாசியை பார்த்து பயந்து போன நிக்கு வேகமா கயக்கு இருக்க ஆத்த நோக்கி ஓடுறான். வேகமா போய் டவுசரை நனைச்சாதான் இப்ப நினைஞ்ச விஷயம் மத்தவங்களுக்கு தெரியாம இருக்கும்னு வேகமா கயாக்குல ஏறி இப்போ போடுறேன் படுறா துடுப்பு அப்படின்னு சொல்லி ரெண்டு துடுப்பை போட்டுட்டு எங்கடா விரட்டி வந்தவனை காணானோனே சரி திரும்பி போயிட்டேன்னு நினைச்சு ஆளு கொஞ்சம் சாந்தமாகும் போது சின்ன பொணம் தண்ணி ஒருத்தன் தண்ணிக்குள்ள இருந்து எந்திரிச்சு நிக்கோட கழுத்துல போடுறான் ஒரு அறுப்பு. அப்படியே ஆத்துல ரத்தம் தெறிக்கிறத காட்டி படம் பேரு படம் பேருன்னு நமக்கு படம் பேரா ஞாபகப்படுத்துறாங்க. அதே நேரம் ரிச்சை தேடி வந்த மூணு பேரும் லேடி பைக் ரைடர் கடைசியா செல்ஃபி எடுத்த அதே மலை கோயிலுக்குள்ள வந்து சேர்றாங்க. அங்க ஹெல்மெட் கிடக்கிறத பார்த்த ஜாசு அந்த ஹெல்மெட்டை கையில எடுத்துட்டு இதுக்கு முன்னாடி கையா ஓட்டி வந்தவங்க ஹெல்மெட் தான் போட்டு வந்திருப்பாங்க பிறகு நம்ம தான் லைஃப் ஜாக்கெட்டை போட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சோத்துல நிறைய உப்பு போட்டு சாப்பிடுற ரிச்சு சிரிச்ச முஞ்சியோட அங்க வந்து ஜாஸ பயமுறுத்துறேன். உடனே மூணு பேரும் கோவப்பட்டு எதுக்குடா அங்கிருந்து வந்தேன்னு கேட்கவும் கொசு அதிகமா கடிச்சிச்சு, அதே ரெண்டு கொசுவத்தி சுருள் வாங்கலான்னு வந்தேன், திரும்பி வர்றதுக்கு பாதை தெரியல அப்படின்னு கதையை விட ஆரம்பிக்கிறான். இதுக்கு பருத்தி முட்டை குடல்ல இருந்திருக்கலான்ற மாதிரி ரிச்சு மறுபடியும் அவங்க மூணு பேரோடுமே சேர்ந்து கயாக்குக்கு திரும்புறான். இந்த காட்டுவாசி என்னன்னா நிக்கோட குடலை மரத்துல காய போட்டு ரத்தத்தை மறுபடியும் ஆத்துல வடிய விட்டுட்டு படம்பேரு படம்பேருன்னு மறுபடியும் சொன்ன ஜோக்கையே சொல்ல வைக்கிறாங்க. நாலு பேரும் ஆத்துல வந்து பாக்குறாங்க, ரெண்டு கயாக்கு மட்டும்தான் இருக்கு, நிக்கையும் காணா கயாக்கையும் காணா. சரி அவன் கிளம்பி போயிட்டான் பிறகு நம்ம கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இவங்க கயாக்குல ஏற போறாங்க.
நாலு பேரும் கொஞ்ச தூரம் ஆத்துல போன உடனே அங்க நிக்கோட கயாக் நிக்கிறத பாக்குறாங்க. உடனே எல்லாரும் இறங்கி ஏஜே மட்டும் அந்த கயாக்க போய் பாக்குறான். மத்த மூணு பேரும் நிக்க தேடி காட்டுக்குள்ள போறாங்க. ஏஜே கயாக்குல ரத்தம் இருக்கிறத கவனிக்கிறான். மத்த மூணு பேரும் போன இடத்துல ஒரு அண்டால சமையல் ரெடி ஆகுறத பாக்குறாங்க. அத்த இன்னைக்கு வெண்பொங்கல் தான் ரெடி பண்றானா இந்த நிக்கு, அதை தின்னா தூக்கம் வருமேன்னு ரிச்சு சொல்லிக்கிட்டு பக்கத்துல இருக்க பேக்ல செல்லு இருக்கான்னு பாத்துட்டு இருக்கும்போது ஒலையில அரிசி போட்டானான்னு ஜாசு அண்டாக்குள்ள மண்டையை விட அங்க ஆல்ரெடி நிக்கு வெறும் மண்டையை மட்டும் வச்சு அரிசி வெந்துருச்சான்னு மெண்டு பாத்துக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சதும் ஜாஸ் அப்படியே சாக்காய் நிக்க ரிச்சு அண்டாக்குள்ள எட்டி பார்த்துட்டு இது வெண்பொங்கல் இல்ல மண்டை பாயான்னு தெரிஞ்சதும் அப்படியே ஒரு வாந்தியை போட்டுட்டு ஓடுங்கடா டேன்னு அலறிட்டு நாலு பேரும் கயாக்க எடுத்துட்டு வேகமா தப்பிக்க பாக்குறாங்க. நாலு பேரும் வேகமா துடுப்பு போட்டு போய்கிட்டு இருக்கும்போது டோல் பிளீஸ்னு மரம் ஒண்ணு தடுத்து நிப்பாட்டுது. வண்டியில ஆள் இருந்தா தானடா டோல் கட்டணும், இப்ப பாருடா எங்க அறிவுன்னு ரெண்டு கயாக்கையும் மரத்தோட சின்ன கேப்ல நுழைச்சு தள்ளி விட்டுட்டு நாங்க சர்வீஸ் ரோட சுத்தி வந்து வண்டியை புடிச்சுக்கலாம்னு நினைக்கும் போது தண்ணிக்குள்ள இருந்து ஒரு சின்ன காட்டுவாசி ஒருத்தன் ட்ரைனிங் எடுக்கலாம்னு ஏஜேவை வட்ட வர ஏஜே சுதாரிச்சுட்டு அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். ரிச்சு தன்னோட கையில வெட்ட வாங்கி ஏஜேவை காப்பாத்திடுறான். அதே நேரம் மாயா ஒரு பாறையை தூக்கிட்டு வந்து காட்டுவாசி மண்டையிலேயே ஒரு டிச்ச போட நான் பச்சை புலடா டேன்னு மயங்கி தண்ணிக்குள்ளேயே போயிடுறேன் காட்டுவாசி. திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து மறுபடியும் வந்த காட்டுவாசி ரிச்ச வெட்ட போக ஏஜே கையில வச்சிருந்த கத்திய காட்டுவாசி நெஞ்சிலேயே குத்தி சோழியை முடிச்சு விட்டுறேன். நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கடா, நாங்க போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறோம்னு கயாக்கு ரெண்டு ஆத்துலயே கிளம்பி போயிருது. இதுக்கு மேல ஆத்து வழியே போக முடியாது, காட்டு வழியா எதுவும் பாதை இருக்குதான்னு பாப்போம்னு நாலு பேரும் பாதையை தேடி ஓடுறாங்க காட்டுக்குள்ள. கத்தி குத்து வாங்கின சின்ன காட்டுவாசி சாகாம தண்ணிக்குள்ள இருந்து அப்படியே தவந்து கரைக்கு மேல வரான். அப்ப அங்க வந்த பெரிய காட்டுவாசி ட்ரைனிங்ல நீ ஃபெயில்றான்னு கையில இருந்த கோடாரிய வச்சு ஒரு கொத்த போட்டு இப்படித்தான் கொல்லணும்னு செத்தவனுக்கு லாஸ்டா ஒரு ட்ரைனிங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அவன் நெஞ்சில ஓட்ட இருக்கிறத பார்த்துட்டு அதுக்குள்ள வரல விட்டு இதனடா டோர்னட்டை இங்கேயே வச்சுட்டு போயிட்டாயின்னு அதை எடுத்து மெண்டு சாப்பிட்டு அன்னைக்கு பசி ஆத்திக்கிறான். இந்த பக்கம் நாலு பேரும் நிக்காம காட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்காங்க. ரிச்சோட கையில இருந்து ரத்தம் அதிகமா வர ஆரம்பிக்கவும் ஏஜேவோட பனியனை கிழிச்சு அந்த காயத்துக்கு கட்டு போடுறாங்க. காலையில டிஃபன் டயத்துக்கு ஓட ஆரம்பிச்சவங்க நைட்டு டின்னர் டைம் வந்தோன்னு தான் நிக்கிறாங்க. இதுக்கு மேல ஓடுனா பாதை தெரியாம போயிரும். இங்கேயே பட்டறையை போட்டுட்டு காலையில பாதையை தேடி போலான்னு முடிவு பண்ணிட்டு காட்டுல கிடைச்ச காயை வெட்டி சாப்பிடுறாங்க நாலு பேரும். அப்படியே ரெண்டு பேர் தூங்கலாம், ரெண்டு பேர் காவ காக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு ரிச்சும் மாயாவும் ஃபர்ஸ்ட் முழிச்சிருக்காங்க. அடுத்து ஏஜே மட்டும் காவ காத்துக்கிட்டு இருக்கும்போது கொசு ஏஜேவை பயங்கரமா கடிக்கவும் என்னடா பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படி பக்கத்துல வரும்போது பக்கத்துல ஒரு குட்டையில வெறும் சகதியா இருக்கிறத பார்த்துட்டு அந்த சகதி அள்ளி உடம்புல பூசிட்டு அந்த குட்டையிலேயே படுத்து தூங்கிடுறான்.
அந்த நேரம் அங்க வந்த பெரிய காட்டுவாசி, என்னடா மூணு ஆடு மட்டும் தான் தூங்குது, ஒரு பெரிய கிடாவா காணாமேன்னு ஏஜேவை தேடி பாக்குறான். அந்த பெரிய காட்டுவாசி ஏஜேவை தாண்டி போனதும் டெர்மினேட்டர் அர்னால்டு மாதிரி சகதியில இருந்து எந்திரிச்சு பக்கத்துல இருந்த கத்தி எடுத்துட்டு அவனை குத்தாம பின்னாடி நின்று போஸ்ட் மட்டும் கொடுத்துட்டு இருக்கும்போது ஏஜே பனியன்ல இருந்த சகதி கீழே விழுந்து உனக்கு பின்னாடி ஆள் இருக்காண்டோ அப்படின்னு காட்டுவாசிக்கு தகவலை போட்டுருது. உடனே சுதாரிச்ச காட்டுவாசி குத்த வந்த ஏஜேவை அடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டு அவன் நெஞ்சிலேயே ஒரு மிதியை போட்டு கையில வச்சிருந்த கோடாரியை திருப்பி மண்டையில ஒரு அடியை போட்டு மயக்கம் போட வச்சுட்டு தாகமா இருக்கேன்னு கழுத்தை கடிச்சு ரத்தம் குடிக்கலான்னு போகும்போது எங்க இருந்தா பாஞ்சு வந்த ரிச்சு காட்டுவாசியோட முதுகுல உப்பு முட்டை ஏறிட்டு அவன் கழுத்தை நெரிச்சு கொல்ல பார்க்கும் போது இதுதான்டா கேப்புன்னு சொல்லி ஏஜே அப்படியே உருண்டு பள்ளத்துக்குள்ள விழுந்துடுறான். கழுத்து தான் கிடைக்கல, கையாச்சும் கிடைச்சிச்சேன்னு கையில ஒரு கடியை போட்டு தாகத்தை தணிச்சுக்கிறான் காட்டுவாசி. கீழே உருண்டு போன ஏஜே நேரா போய் ஒரு பாறையில மோதி இந்த இடம் நல்லா இருக்கேன்னு சொல்லி அந்த பாறை பக்கத்திலேயே ஒரு தூக்கத்தை போட்டுறான். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த ஏஜேவை கொசு வந்து காது கிட்ட கத்தி எழுப்பி விட்டுருது. முழிச்சிட்டு எங்கடா இருக்குன்னு பார்க்கும்போது பள்ளத்துல இருக்குது. அப்பதான் அவனுக்கு நினைவுக்கு வருது. உடனே தவந்து மறுபடியும் மேல ஏறுறான். பள்ளத்துக்கு மேல வந்த ஏஜே அங்கே கடந்த பென்சில் சீவிர கத்தி எடுத்துட்டு ரிச்சு எங்கடான்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது காட்டுவாசி அவனை கட்டி இழுத்துட்டு போறதை பாக்குறான். ரிச்சோட வாய் கை காலை எல்லாத்தையும் கட்டி ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. ஏஜே அந்த இடத்துக்கு தவந்து போய் ரிச்சை எழுப்பி உனக்கு வீரபாகு தெரியுமான்னு ஏஜே கேட்க புரிஞ்சு போச்சுடா அப்படின்னு ரிச்சு முழிக்க, கவலைப்படாத நண்பா, உன் பேக்கரியையும் உன் வீட்டுக்காரம்மாவையும் நல்லா பாத்துக்கிறேன்னு அவன்கிட்ட வாக்க கொடுத்துட்டு வந்த பாதையிலேயே திரும்பி வந்துடுறான் ஏஜே. ஏஜே போன கொஞ்ச நேரத்துல ரிச்சை இழுத்துட்டு வந்து காட்டுவாசி கூட்டத்துக்கு நடுவுல போட்டு ஒரு சின்ன பையன்கிட்ட கத்தியை கொடுத்து குதிநரம்பை வெட்டும் முறைன்னு அன்னைக்கு பிராக்டிக்கல் கிளாஸ் எடுக்கிறான் பெரிய காட்டுவாசி. இனி இவன் தப்பிச்சு காட்டை விட்டு போக மாட்டான்னு கால் கட்டா ஊத்து காட்டுக்குள்ள ஓட விட்டு அவனை வேட்டையாடி பிடிக்க சின்ன பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ரிச்சும் எப்படியாச்சும் தப்பிச்சு போய் பேக்கரியை காப்பாத்தணும்னு நினைக்கும் போது அங்கே ஒரு குட்டி சாத்தியம் ஒண்ணு நீட்டிட்டு இருந்த கம்புலியே ரிச்சை தள்ளி விட்டு ரிச்சோட கதைய முடிச்சு விட்டுறான். ரிச்சு முழுசா கூட செத்து முடிக்கல, அதுக்குள்ள அவன் கறியை வேக வைக்க தண்ணியை காய வச்சுக்கிட்டு இருக்கு ஒரு ஜண்டா கிழவி. ரிச்சிட்ட இருந்து போன ஏஜே காட்டுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த மாயாவையும் ஜாஸையும் எழுப்பி வாங்க பாதையை கண்டுபிடிக்கலாம்னு கூப்பிட ஜாசு ரிச்சு எங்கன்னு கேட்கவும் அவன் கிழக்கால பாதை தேடி போயிருக்கான், நம்மள தெற்கால போக சொல்லியிருக்கான்னு கதையை விட்டுட்டு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு பாதையை தேடி போயிட்டு இருக்கும்போது காட்டுவாசிங்க மூணு பேரையும் விரட்ட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. மூணு பேரும் கண்ணு மண்ணு தெரியாம காட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்போது மொத ஆளா திகுடு திகுடுன்னு ஓடிட்டு இருந்த ஜாசு முன்னால இருந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துடுறான். அதுக்குள்ள காட்டுவாசியை சொருகி வச்சிருந்த மர கொம்பு ஒண்ணு ஜாசு சோல்டர்லயே குத்தி பொத்துட்டு வந்துருது. ஜாச காப்பாத்த மாயா ஒரு மரம் வேற கட்டி உள்ள இறங்கிட்டு ஏஜென்ட் இருந்து கத்திய வாங்கி குத்தி நீட்டிட்டு இருந்த அந்த கம்பை அறுத்து எடுத்து ஜாச அந்த குச்சியில இருந்து உருவி காப்பாத்துறா மாயா.
அப்படியே அந்த மர வேரை பயன்படுத்தியே ரெண்டு பேரையும் ஒவ்வொரு ஆளா மேல தூக்கிடுறான் ஏஜே. மறுபடியும் வெளியில போறதுக்கு பாதையை தேடி அந்த காட்டுக்குள்ளேயே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நீர்வீழ்ச்சி ஒண்ணு இருக்கிறத பார்த்துட்டு அந்த மலை உச்சியில இருந்து அந்த நீர்வீழ்ச்சியிலேயே மூணு பேர் உள்ள குதிச்சு தப்பிக்க ட்ரை பண்றாங்க. அந்த நீர்வீழ்ச்சியோட தண்ணி போற பாதையிலேயே இவங்க நீந்தி போய் பாதையை தேடிக்கிட்டு இருக்கும்போது அப்ப டீ குடிக்க போன கயாக்கு ஒண்ணு அங்க நிக்கிறத கவனிக்கிறாங்க. உடனே மூணு பேரும் அந்த கயாக்குல ஏறி தண்ணி போற பாதையிலேயே போறாங்க. அந்த கயாக்கு உங்களை தப்பிக்க விட மாட்டேன்டான்னு மறுபடியும் காட்டுவாசி இருக்க பக்கமே மூணு பேரையும் கூட்டிட்டு வந்துருது. என்னடா பார்த்த இடம் மாதிரியே இருக்கேன்னு ஜாசையும் மாயாவையும் கயாக்குல இருக்க சொல்லிட்டு இவன் மட்டும் அந்த காட்டுக்கு மேலே ஏறி பாதை எது இருக்குதான்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது அங்க அந்த பெரிய காட்டுவாசி வந்துடுறான். உடனே ஏஜே காட்டுவாசிய சின்ன கத்திய வச்சு குத்த போக அவன் ஏஜேவை புடிச்சு அடி அடின்னு அடிச்சு கும்மு கும்முன்னு கும்மி சரி தண்ணியில அலசி காய போடலாம்னு அங்க இருக்க சகதியில முக்கி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் எத்தி விளையாடுறான் ஏஜேவை. சரி விளையாண்டது போதும், போர் அடிக்குது கொண்டுடலான்ட்டு ஏஜேவை மரத்துல சாட்சி வச்சு சின்ன கத்திய வச்சு குத்த போக கயாக்குல மாயாவும் ஜாசும் மிதந்து வர்றத பாத்துறான் காட்டுவாசி. சரி இவனை அப்புறம் கொல்லலாம்னு கத்திய மரத்துல குத்தி வச்சுட்டு மரத்துல தொங்குற வேர்க்கொடியில கழுத்துல ஒரு சுருக்க மாட்டி தொங்க விட்டுறான் ஏஜேவை. காட்டுவாசி கயாக்க நோக்கி போனதும் மரத்துல குத்தி இருந்த கத்தி எடுத்து கழுத்துல மாட்டின வேற கட் பண்ணிட்டு கயாக்க நோக்கி போன காட்டுவாசியோட முதுகுலியே குறி பார்த்து எரிஞ்சிடுறான் ஏஜே. அந்த காட்டுவாசி சாதாரணமா அந்த கத்தியை புடுங்கி போட்டுட்டு கயாக்க நோக்கி குதிச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொல்ல போறான். பின்னாடியே ஏஜேவும் தண்ணிக்குள்ள குதிச்சு காட்டுவாசி கூட பயங்கரமா சண்டை போடுறான். ஏஜேவை தண்ணிக்குள்ள முக்கி ஜலசமாதி ஆக்க காட்டுவாசி ட்ரை பண்ணும்போது காட்டுவாசியோட பெரிய வாளு ஏஜே கையில கிடைக்குது. அப்படியே அந்த வாளை பின்னாடி இருந்து கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருந்த காட்டுவாசியோட பொடரி கழுத்துக்கு கொண்டு போய் பேக்கரி பிசினஸ மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு இழுவைய போடவும் தலைவட்டி தாண்டவராயன் தலை தண்ணியில தனியா விழுந்துருது. காட்டுவாசியை கொண்டுட்டு எப்பா முடிஞ்சு பேக்கரி நமக்கு தான், ரெண்டு லட்டு நமக்கு தான்னு கயாக்குல ஏறி தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது மொத்த காட்டுவாசி கூட்டமும் அங்க வந்துடுறாங்க. மாயாவையும் ஜாசையும் கயாக்குல அனுப்பி விட்டுட்டு பெரிய வாளை கையில் எடுத்துட்டு சோலோவா சண்டைக்கு போய் காட்டுவாசிகளுக்கு நைட்டு சோறா மாறிடுறான் ஏஜே. மாயாவும் ஜாசும் ஒரு வழியா அந்த காட்டை தாண்டி மலையில ஏறி பாதுகாப்பான பகுதிக்கு வந்துடுறாங்க. அங்கே ஒரு ஜீப்ல வந்தவங்க இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பத்திரமா ஊர் பக்கம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதோட படமும் முடியுது. படம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்தை பார்த்துட்டு மட்டும் போகாம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு பருத்தி பால் குடிச்ச மாதிரி எனர்ஜியை தரும்னு கொட்டகை சார்பா பணிவோட தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன படம் வேணுமோ கமெண்ட்ல கேளுங்க, சிறப்பா சம்பவம் பண்ணிடலாம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.